ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் எம்ஆர் மயோ. இன்றைக்கு நாங்கள் என்ன விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், பிரான்ஸில் பதிவு திருமணம் செய்கிறது தொடர்பான ஒரு விடயத்தை தான் பார்க்க போகிறோம். சில பேர் வந்து கூடிய அளவுக்கு இது வரைக்கும் பதிவு திருமணம் செய்யாமல் இருப்பீங்க. ஆனால் செய்யணும்னு எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் அதற்குரிய நடைமுறை என்ன, என்ன செய்யணும்னு கூட தெரியாமல் இருக்கலாம். அப்படியான ஆட்களுக்கு தான் இந்த ஒரு பதிவும். மிஸ் பண்ணிடாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அப்போ உங்களுக்கு என்ன செய்யணும் என்று சொல்லி விளங்கும். சரி, நாங்கள் வாங்க விடயத்துக்குள்ளே போவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரான்ஸில் கூடிய அளவுக்கு வந்து வெளிநாட்டவர்களுக்குரிய பதிவு திருமணங்களை நிப்பாட்டுறதுக்கு ஒரு சட்டமூலத்தை கொண்டு வர இருக்கிறாங்க. ஆல்ரெடி கதைச்சு கொண்டு இருக்கிறாங்க, இன்னும் நடைமுறைக்கு வர இல்லை. அப்போ இப்போ நீங்கள் உடனடியாக இப்போவே நீங்கள் முந்தி கொண்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் இது வரைக்கும் பதிவு திருமணம் செய்யாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால், பிரான்ஸ்லேயே அந்த பதிவு திருமணத்தை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். சில பேர் வந்து அது எப்படி செய்கிறது என்ன செய்யறேன்னு தெரியாமல் யோசிச்சு கொண்டிருப்பீங்க. அதுக்குரிய ஆவணங்கள் என்னென்னு யோசிப்பீங்க. அவ்வளோ தூரம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நீங்கள் எந்த மேரி கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கிறீங்களோ, எந்த ஏரியாவில் இருக்கிறீங்களோ அந்த மேரிட்ட போயிட்டு கேளுங்க, நான் இன்னார இப்படி திருமணம் செய்ய போகிறேன். நீங்களாவே நேராக போய் கேட்கலாம், பிரச்சனை இல்லை. போய் கேட்டீங்கன்னு சொன்னால் அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்ன்னு சொல்லி மார்க் பண்ணி தருவாங்க. அதோட ராந்தேவும் தருவாங்க. உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாகிட்டு எல்லாம் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால், அந்த ராந்தேவுக்கு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க திருப்பி ஒரு டேட் தருவாங்க. அந்த டேட்டுக்கு வந்து நீங்கள் பதிவு திருமணம் செஞ்சு கொள்ளலாம். அதுவும் குறிப்பிட்ட நீங்கள் விரும்புகிற ஆட்கள் எண்ணிக்கையோட போய், நீங்கள் விரும்பிய கலாச்சார உடுப்போட போய், ஒரு மொழிபெயர்ப்பாளர் உங்களுக்கு மொழி தகம குறைவாக இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் ஒரு மொழிபெயர்ப்பாளர்களை கூட்டிகிட்டு போகலாம். அதுக்கு கூட நீங்கள் வெளியாக்களை பிடிக்கணும் இல்லை. உங்களோட உறவு முறை இல்லாத நல்லா பிரெஞ்சு கதைக்க தெரிஞ்ச ஒரு ஆளை கூட்டிகிட்டு போனால் நார்மலாக ஓகே. ஏன்னா நானும் ஒரு பதிவு திருமணம் செஞ்சவன் அடிப்படையில் தான் நான் இந்த விளக்கத்தை தாரேன். அதை விட சில பேர் யோசிப்பீங்க, விசா இல்லையண்டா எழுதலாமா எழுதலான்னு கூட யோசிப்பீங்க. விசா இல்லாட்டா கூட எழுதி கொள்ளலாம். நீங்கள் மேரியில் போய் கேட்டீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து சில மேரியில் வந்து உங்கள்கிட்ட இல்லை விசா இல்லைன்னு சொன்னால் இலங்கை கடவுச்சீட்டு கேட்பாங்க, அதாவது வந்து பாஸ்போர்ட் கேட்பாங்க. சில மேரியில் வந்து பாஸ்போர்ட் கேட்குற சிஸ்டம் இல்லை. இங்கத்த பப்பி இருந்தால் அதை கேட்டுக்கொள்ளுவாங்க. அப்போ அதோட நீங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து நீங்கள் பேர்த் சர்டிஃபிகேட்டும் வந்து அதை விட அன்மேரிட் சர்டிஃபிகேட்னு சொல்லி நீங்கள் திருமணம் ஆகலைன்றதை சொல்லி உறுதிப்படுத்தி கொடுக்கணும். அதை விட இங்கே நாங்கள் அகதி அந்தஸ்து கோரி இருக்கிற ஆட்கள்னு சொன்னால் நாங்கள் ஒஃப்ராவிலேருந்து எத்தாசுவில் மட்டும் எடுத்து கொடுத்தா ஓகே. அதோட எங்கண்ட வதிவிட பாத்திர அடையாள அட்டையும் அதோட நாங்கள் எந்த முகவரியில் வசிக்கிறோம்னு சொல்லி அந்த முகவரிக்குரிய டீட்டெயில்ஸை நாங்கள் கொடுத்தோம்டா இலகுவாக எழுதி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி உங்களுக்கு எதுவும் டவுட்டுன்னு சொன்னால் அவங்களே என்ன சொல்கிற டாக்குமெண்ட்ஸ் வந்து மார்க் பண்ணி தருவாங்களா, அதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் என்னென்ன தேவைன்னு சொல்லி. அதை விட 2 அல்லது 4 சாட்சி தேவை. 2 கட்டாயமானது, 4 நார்மலாக கொடுக்கலாம் நீங்கள். அதை விட மொழி தகமை தேவைன்னா மொழிபெயர்ப்பாளர் ஒரு ஆளை நீங்கள் கொடுத்து கொள்ளலாம். அதுக்கும் அவன் விசா கோப்பியோட அவன் பேர் டீட்டெயில்ஸ் எழுதி ஃபில் பண்ணி ஒரு சைன் பண்ணி கொடுத்தா சரி. ஏண்டா நீங்கள் இலகுவாக திருமணம் செஞ்சு கொள்ளலாம். ஏண்டா எதிர்வர்ற காலத்தில் வந்து இந்த சட்ட மூலத்தை கொண்டு வந்து இதை நிப்பாட்டினாங்கன்னு சொன்னால் திருமணம் செய்கிறது கேள்விக்குறியாயிடும். பிறகு இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி எதுவும் அப்படி நிப்பாட்டினா அப்புறம்னு சொன்னால், இப்போ விசா இல்லை, உதாரணத்துக்கு எங்களுக்கு இங்கே வசிக்கிறக்குரிய வதிவிட அட்டை இல்லைன்னு சொன்னால், நாங்கள் ரிட்டர்ன் ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு பிறகு நாங்கள் ஸ்ரீலங்காவுக்கு சம்மந்தப்பட்ட ஆள் வந்து மேரி பண்ணி அவர் எங்களை ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி எடுக்க வேண்டி இருக்கும். அப்போ அப்படியான ஒரு வீண் சிரமங்கள் அலைச்சலை குறைக்கிறக்கா நீங்கள் விரைவாக பதிவு திருமணம் செஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால், கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ என்ன சொல்கிற இங்கே பிரான்ஸில் வாழ்றதுக்கு வதிவிட பத்திரம் இல்லைன்னு சொன்னால், நீங்கள் ஒருவர் கூடாக மற்ற ஆளுக்கு இலகுவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட நீங்கள் காப்பு அலுவல்கள், அம்பு அலுவல் வந்து இலகுவாக மேற்கொள்ளலாம். வந்து என்ன சொல்கிற தனியாளாக செலிபத்தர்ன்னு சொல்லி நீங்கள் டிக்ளரே பண்ணி கொண்டிருக்கிறதுக்கும் மரியேன்னு சொல்லி டிக்ளரே பண்ணுறதுக்கும் வந்து உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்டே கிடைக்கும், நிறைய பிரியோசனமான விடயங்கள் கிடைக்கும், பயன்கள் கிடைக்கும். சில சில விஷயங்களை நீங்கள் வந்து முன்னுரிமை அடைவீங்கள். அதால் கட்டாயம் வந்து நீங்கள் கூடிய அளவுக்கு வேலைக்கு ட்ரை பண்ணுங்க. பெரிய அளவில் கஷ்டப்பட தேவையில்லை, மினக்கட தேவையில்லை. உங்களோட மேரிக்கு போங்க, மேரிகிட்ட போயிட்டு கேளுங்க, நாங்கள் திருமணம் செய்யணும், திருமணம் சிவில் முறைப்படி செய்ய போகிறோம், என்ன செய்யணும்னு கேட்டால் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைண்டா அவங்களே எல்லாம் தருவாங்க. அவங்க சொல்கிறதின்படி நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சரியாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் உடனே அவங்க ராந்தேவ் அவங்களுக்கு என்ன டேட்டில் கிடைக்குதோ அந்த டேட்டுக்கு ராந்தேவு தருவாங்க. நீங்கள் வடிவாக சந்தோஷமாக இங்கத்த கலாச்சார முறைப்படி சரி, உங்கள்ட கலாச்சார முறைப்படி சரி, நீங்கள் மேரேஜை வந்து செஞ்சு கொள்ளலாம். ஓகே கைஸ், இது இந்த என்ன சொல்கிற சட்டம் மூலம் வாரதுக்கு முன்னே முந்துங்க. கூடிய அளவுக்கு உங்களுடைய என்ன சொல்கிற வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்கிற அனுமதி பத்திரம் இல்லாதாக்கள் அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளணும். வீண் அலைச்சல் இல்லாமல் வெகு சீக்கிரம் இங்கேயே எல்லா விஷயத்தையும் முடித்து சந்தோஷமாக வாழணும்னு நினைச்சிங்கண்டா இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, மற்ற ஆட்களுக்கும் பிரயோசனமானதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோட வந்து விடைபெறுவது எம்ஆர் மயு. நன்றி.